இவர் சீமான் வந்து நான் ஏன்டா திராவிடன்னு சொல்லணும், நான் ஏன்டா திராவிடன் சொல்லணும், மலையாளி மலையாளின்னு சொல்கிறான், கன்னடம் கன்னடன்னு சொல்கிறான், ஆந்திராக்காரன் தெலுங்குன்னு சொல்கிறான், நான் மட்டும் ஏன்டா தமிழன் ஏன்டா நான் ஏன்டா திராவிடன்னு சொல்லணும்னு அப்படின்னு கேட்குறேன். நான் கேட்குறேன், உன்னை யாருடா முதல்ல தமிழன்னு சொல்ல திராவிடன்னு சொல்ல சொன்னா? உன்னை யாரு சொல்ல சொன்னா? என் உன் வீட்டில் வந்து யாராவது உன்னை வந்து கழுத்தை பிடிச்சி நீ திரா திராவிடன்னு சொல்லுனாங்களா? இல்லை ஏதாவது ஒரு ஃபார்மில் நீ திராவிடன் கையெழுத்து போடுங்க ஏதாவது சட்டம் இருக்கா? ஒரு சட்டம் இல்லையே. இப்போ நாங்களாம் இருக்கோம், காலையில் எழுந்துச்சி திராவிடன் திராவிட நாங்களாம் திராவிடனா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவசியம் இல்லையே. அப்புறம் வந்து நான் திராவிடன், நான் வந்து தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கிற திராவிட நாடுங்கிறத எடுத்துருவேன், நான் திரா அப்போ மொத்தமாக எடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிற. சரி, நான் கேட்குறேன், ஏன் ஜனகண மனவுல திராவிடம் வருது அதை எடுத்துட வேண்டியதானே? அதை எடுத்துரு நான் எடுப்பேன்னு சொல்ல வேண்டியதானே? அதை சொன்னால் தேசிய குத்தமாயின்னு தெரியுது. ஆ, அதுன்னா பம்மிட வேண்டியது. இங்கே தமிழ்நாடுலாம் பாயும் புலி மாதிரி சீன் போட வேண்டியது. அதுக்கப்புறம் தெலுங்க கன்னடம் எல்லாம் தமிழன் சொல் தெலுங்கன் தெலுங்குன்னு சொல்கிறான், மலையாளி மலையாளின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிற. ஆமாம், அவன் மலையாளி தான் சொல்கிறான். ஏன் அவன்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போட வேண்டியதானே? தேசிய கீதத்தில் எங்கள் பே எங்கள் இனத்தோட பேர் வரல, மற்றவங்க பேர்லாம் வருது, பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, உத்கலா, ஒடிசாலாம் வருது, பங்காலாம் வருது, எங்கள் த கன்னட பேர் வரல, எங்கள் கேரள பேர் வரலன்னு கேஸ் போட வேண்டியதானே? அவன் ஏன் கேஸ் போடாமல் இருக்கான்? ஒத்துக்கிட்டு தானே இருக்கான் திராவிடங்க வார்த்தைக்கு. நீ என்னமோ அவன் திராவிட தமிழன்னு சொல்கிறான்னு சொல்கிற, அப்போ அவனை போய் கேஸ் போட சொல்லு. அவன் கேஸ் போடாமல் இருக்கான்ல, அதுவே அவன் ஒத்துக்கிட்டது தானே அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து என்ன திராவிடங்கிற வார்த்தை மட்டும்தான் தமிழா? ஹிந்துங்கிறது என்ன வார்த்தை, என்ன மொழி? இந்தியன் சொல்றது என்ன மொழி? அதுக்கப்புறம் ஆசியன் சொல்றாங்களே நம்மளை ஏசியன் சொல்லி, அது என்ன மொழி? எல்லாமே தமிழா? அப்படி எல்லாமே சொல்ல மாட்டியா? நேஷனாலிட்டின்னு கேட்கறதுல இந்தியன் போட மாட்டியா? அது மட்டும்தான் தமிழா? நீ என்னமோ என் குலதெய்வம் வீரமா காளின்னு சொல்ற, வீரமா காளிங்கிறது என்னது தமிழ் வார்த்தையா? வீரமா காளியே இன்னும் சமஸ்கிருதம் தான். வீரம்ங்கிறதுக்கு தமிழ் வார்த்தை மரம், வீரம்னா சமஸ்கிருதம். மகா வீரம் மகா, மகாங்கிறது சமஸ்கிருதம், காளிங்கிறது சமஸ்கிருதம். சமஸ்கிருதமோ பெங்காலியோ வடமொழி, நம்ம மொழி தமிழ் கிடையாது. தமிழ்ல காளினா எம்டின்னு தான் அர்த்தம். என்ன காளி காளி சூழின்னுக்கிட்டு அந்த காளிங்கிறது என்ன வார்த்தை? வீரமா காளியா? எங்க தெய்வம் வீரமா காளியா? வீரமா காளி. அப்பா. அதுக்கப்புறம் இன்னொன்று, அந்த இது என்னது, ஒரு ப பதினஞ்சுக்கு பதினஞ்சு ரூம்ல பன்னாட்டு கிறிஸ்தவ அமைப்புன்னு சொல்லி எல்லாம் சந்தேகம் கேட்குற மாதிரி இவர் பெரிய அப்துல் கலாம் மாதிரி இவர் நான் பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. அதுல ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறாரு?
அண்ணே நீங்க ஆட்சிக்கு வந்தா, இவர் ஆட்சிக்கு வந்தா அத்தைக்கு மீச முளைக்கட்டும். அவர் அதுக்குள்ள ஒரு கேள்வி கேட்கிறார். அவர் கேள்வி கேட்கிறாரா இவர் கேட்க சொன்னாங்களா? ரைட் இருக்கட்டும். இவர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்னன்னா, அண்ணே நீங்க ஆட்சிக்கு வந்தா இந்த மத மாற்ற பிரச்சாரம் பண்ண நீங்க அனுமதிப்பீங்களாங்கிறதான் கேள்வி. அண்ணன் உடனே ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் பண்ணாப்ல. அதாவது என்னன்னா, முதல்ல மத மாற்றம் எப்படி வந்துச்சு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவன் கேட்டது மத மாற்றம் எப்படி வந்துச்சுன்னு அவன் கேட்கல. மத மாற்ற தடை சட்டத்தை நீங்க அனுமதிப்பீங்களா இல்லைன்னா இப்படியே அனுமதிக்க மாட்டீங்களாங்கிறது கேள்வி. பிரச்சாரம் பண்ண, அதாவது ஊழியம் பண்றதுக்கு நீங்க அனுமதிப்பீங்களா அனுமதிக்க மாட்டீங்களான்னு தான் கேள்வி. அதுக்கு இவர் மத மாற்றம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். ரைட், ஒரு ஹெலிகாப்டர் கிளப்பிட்டார். என்ன சொல்றாருன்னா, தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அப்படின்னு சொன்னான். அவன் வெள்ளைக்காரன் வந்தான் எங்களை பார்த்தா ஸ்தோத்திரம் சொல்லு ஸ்தோத்திரம் சொல்லு அப்படின்னு சொன்னா இவங்க போயிட்டாங்க. அப்படி இது கேள்வியே இல்லை. ரைட்டு போனாங்க. சரி, போனவங்க ஏன் பீட்டர்னு மாறினாங்க? பிச்சைன்னு இருந்தவன் ஏன் பீட்டர்னு மாறினா? பீர் முகமது ஏன் மாறினா? அப்படி அதை அனுமதிக்க, அதை நீ வரவேற்கிறியா? அவன் அங்க போ மதம் மாறினா இங்க மதம் மாறி போய் அங்க போய் சலாம் அலைக்கும் அல்கம் துலிலா இன்ஷா அல்லா மாஷா அல்லான்னு சொல்றானே, அப்போ அவன் பேரை அவன் மாத்திக்கிட்டு அது இருக்கான, அதை வரவேற்கிறியா நீ? அப்போ அப்படி அப்போ ஒரு பிரச்சனை வந்தா ஓடி போறவன் கெட்டிக்காரனா அதுல அப்போ நீ எல்லாருமே ஓடி போயிட்டாங்களா? இன்னைக்கு அதுல இருக்காங்கல்ல, இன்னைக்கு முனியாண்டி மாயாண்டின்னு பேர் வச்சு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டு இருக்காங்கல்ல, அப்போ அவங்கள அவங்கள நீ என்ன சொல்லுவ? அப்போ அவங்க கெட்டிக்காரங்க இவங்க குறைஞ்சவங்கன்னு சொல்ல வாரியா? யார் பக்கம் நிக்கிற நீ? ஒரு பிரச்சனை வந்தா ஓடி போனவன் பின்னாடி போ, ஓடி போய் மதம் மாறி இன்னொரு முகாமுக்கு போய் அந்த முகாமில் போய் அவன் கொடுத்த முக்காடை போட்டுக்கிட்டு நிக்கிறவனை வந்து நீ நல்லவன் கெட்டிக்காரன்னு சொல்றியா? இல்லைன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை நான் சமாளிப்பேன்னு சொல்லி போராடி இன்னைக்கு இருக்கிறானே, இன்னைக்கு மாயாண்டி சொல்ல மாட்டேன்னா அதே சாமியை கும்பிட்டுக்கிட்டு அதே இந்து மதத்துல இருக்கிறானே, அவனை என்ன சொல்லுவ? அது இந்து மதம்னு சொல்ல வரல, அவன் அது என்ன மதமோ அது இந்து மதம்லாம் கிடையாது. இந்து மதங்கிறது அது அது பெரிய கான்செப்ட், அதை பிறகு பேசுவோம். அவன் கும்பிட சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்கானே, அப்ப அவனை நீ என்ன சொல்லுவ? அப்ப நீ யார் பக்கம் நிக்கிற, யாரை பாராட்டுற? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இருக்கா? பேசு. அப்புறம் ஆ உனா நான் வெறியாயிருவேன் வெறியாயிருவாங்க. என்ன வெறியாயி நீ வெறியாயி என்னத்தை கிழிச்சிருவ, என்னத்தை புடிங்கிறீங்க நீங்க? நீ வெறி ஆவன், ஒரு வாட்டி வெறி ஆகு பார்ப்போம், நாங்களும் பார்ப்போம், பொதுமக்கள்லாம் பார்க்குறோம், உன் வெறியை பார்ப்போம். சும்மா வெறியாயிருவேன், கேட்ட கேள்வி பதில் சொல்ல தெரியல, சும்மா வெறியாயிருவேன் வெறியாயிருவேன். நீ என்ன வெறியாயிருவேன்? அதுக்கப்புறம் இந்த நான் பிரபாகரன் பிள்ளை, நான் பிரபாகரன் பிள்ளையா நீ இருந்துட்டு போ, யார் வேண்டான்னு சொன்னா. அப்புறம் ஒரு இடத்துல கலைஞரின் பிள்ளை வந்து கலைஞரின் பேர் வைப்பாரு, நான் பிரபாகரன் பிள்ளை வந்து நான் மாற்றுவேன். கலைஞருடைய அம்மாவுக்கு புரு மு க ஸ்டாலின் அம்மாவுக்கு புருஷன் கலைஞர்.
மு க ஸ்டாலினுடைய அம்மாவுக்கு புருஷன் கலைஞர். என்ன பேச்சு? அப்புறம் அது பிரபாகரன் பிள்ளைன்னு சொல்ல வேண்டியது. பிரபாகரன் பிள்ளைன்னா என்ன? பிரபாகரன் பிள்ளைன்னா என்ன? நீங்க நீ பிரபாகரன் பிள்ளையா இருந்துட்டு போ, இல்லை பிரபாகரன் பூட்டனா இருந்துட்டு போ, என்னவா இருந்துட்டு போ, எங்களுக்கு என்ன? பிரபாகரனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவர் ஈழத்துல ஸ்ரீலங்கா உள்ள பிரச்சனைக்கு போராடினவர். அவரை வந்து நீ இங்க வந்து நான் பிரபாகரன் பிள்ளை, பிரபா பிரபாகரன் இங்க எந்த ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசியிருக்காரு? எந்தெந்த தமிழ்நாடு பிரச்சனை, எந்த காவிரி பிரச்சனைக்கு பேசியிருக்கிறாரா? இல்லை இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரா? பிரபாகரனுக்கு நமக்கு என்ன சம்மந்தம்? பிரபாகரன் பிள்ளை பிரபாகரன் பிள்ளைன்னா பிரபாகரன் பிள்ளைன்னு சொன்னாலும் என்னமோ நீ பிரபாகரன் பிள்ளைன்னு சொன்னோடனே நாங்களாம் அப்படியே ஐயோ நடிக்கிறவாங்க மாதிரி சொல்ற. இங்க பிரபாகரன் பிள்ளை நாங்க யாரும் நடுங்க மாட்டோம், பாவம் தான் போடுவோம். ஐயோ பாவம், சரி அவர் போராண்டாரு, அவர் இறந்துட்டாரு, அவர் குடும்பத்தை பறி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நீ அப்புறம் நீ பிரபாகரன் பிள்ளை பிரபாகரன் பிள்ளைன்னு எப்ப தெரியுமா சொல்லியிருக்கணும்? அவன் ராஜபக்சே துப்பாக்கி நிறைய குண்டை போட்டுக்கிட்டு எவனாவது பிரபாகரன் பிள்ளைங்க இருக்காங்களான்னு கேட்டான் பாரு, தேடினான் பாரு, அப்படி சொல்லியிருக்கணும். இப்ப எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க தான் ராஜீவ்காந்தியை கொன்று புதைத்தோம், நாங்கள் தான் பிரபாகரன் பிள்ளைகள் இப்ப சொல்லக்கூடாது, அப்ப சொல்லியிருக்கணும். நீ ஆம்பளைன்னா.